மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஆட்டோ ரிக்ஷாக்களுக்கு பயன்படுத்தப்படும் இயற்கை எரிவாயுவுக்கு கடும் தட்டுப்பாடு. நீண்ட வரிசையில் காத்திருக்கும் வாகனங்கள். மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஆட்டோக்கள் மற்றும் கார்கள் உள்ளிட்ட நான்கு சக்கர வாகனங்களுக்கு இயற்கை எரிவாயு நிரப்பும் நிலையம் குத்தாலம் அருகே சேத்திராபாலபுரம், சோழச்சக்கரநல்லூர் ஆகிய இரண்டு இடங்களில் அமைந்துள்ளது. மாசு கட்டுப்பாட்டு வாரிய விதிமுறைகள் படி பெரும்பாலான ஆட்டோ ரிக்ஷாக்களுக்கு CNG எனப்படும் இயற்கை எரிவாயு மூலம் இயக்கப்படுகின்றன. மயிலாடுதுறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் இவ்வாறு இயங்கி வருகின்றன. இவற்றிற்கு இயற்கை எரிவாயு நிரப்புவதற்கு மயிலாடுதுறை பகுதியில் இரண்டு இடங்களில் மட்டுமே இயற்கை எரிவாயு நிரப்பும் நிலையங்கள் உள்ளன. இன்று சோழச்சக்கரநல்லூர் பகுதியில் இயற்கை எரிவாயு தீர்ந்து போனதால் ஆட்டோக்களுக்கு எரிவாயு இல்லாமல் கடும் தட்டுப்பாடு ஏற்பட்டது. இதனை அடுத்து குத்தாலம் அருகே சேத்திரபாலபுரம் இயற்கை எரிவாயு நிரப்பும் பங்கில் ஆட்டோக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து எரிவாயு நிரப்பி சென்றன. வாரத்திற்கு மூன்று நாட்கள் இதுபோல் தட்டுப்பாடு ஏற்படுவதால் தங்கள் வியாபாரம் பாதிக்கப்படுவதாகவும், மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு தட்டுப்பாடு இன்றி இயற்கை எரிவாயு சப்ளை செய்ய வேண்டும் என்றும், நகரத்தில் கூடுதலாக இயற்கை எரிவாயு நிரப்பும் இடங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று ஆட்டோ ஓட்டுநர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.